வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த இது இந்த அப்படி திரும்பணும். எந்த சைடு திரும்பணும்? மேலேனா மேலே தள்ளு, கீழேனா கீழே.
பெரிய மாட்டிற்கு எழுதி வருகின்ற மாட்டின் உரிமையாளருக்கு டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்குபவர் கேடிஆர் குரூப்ஸ் கே தங்கராஜ் வழங்கும் டிரெஸ்ஸிங் டேபிள். காயத்ரி மொபைல்ஸ் வழங்கும் மொபைல் போன். அண்ணே, அடுத்து மாடு வரட்டுமே. வெற்றி கோப்பை பெரிய மாட்டிற்கு வழங்குபவர் எம் எம் மருது பாலாஜி, மாவட்ட இணை அமைப்பாளர் பாஜக மகிழ் குரூப்ஸ்.
அட கிளம்பிட்டேம்மா.
இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசிரியன் சேர்வை கே வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்ல தேவர் வேலங்குளம் கண்ணன். அந்த மாட்டிற்கு பரிசு பரிசு தொகை வழங்குவதால் சிவகங்கை நகர் தலைவர் எம் ஆர் உதயா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். இரண்டாவது பரிசை வழங்குபவர் Osman group Singapore J P group India தாய் வாழ்க்கோட்டை நாடு டி புகழேந்தி தேவர் அவர்கள். வாங்க, மேல வாங்க, பரிசு கொடுங்க. இரண்டாவது பரிசு முப்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு பரிசை வாரி வழங்குவதற்காக Osman group Singapore J P group India பாகை வாழ்க்கோட்டை நாடு திரு டி புகழேந்தி தேவர் அவர்களும் நகர் பாஜக தலைவர் எம் ஆர் உதயா அவர்களும் வெற்றி பரிசை வாரி வழங்குகின்றார்கள். அண்ணே, மூணாவது மாட்டுக்காரர் வந்துட்டீங்களா? மூணு தூத்துக்குடி மாவட்டம் சிங்கிலிப்பட்டி. அண்ணே, மாட்டின் உரிமையாளர் வந்து வாங்கிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்கண்ணே. அண்ணே வர்றேனே, வண்டி அனுப்பி விடுங்க. இறக்கி விட இறக்கி விட்டு வர சொல்றேன். சீரியல் இது கீழே வர சொல்றேன். நாளைக்கு தானே கொண்டு போக போறேன். கலட்டி என்ன போறேன் இப்ப. ஆமா, இங்கெல்லாம் பார்க்க முடியாது. காயில் கட்ட மதுரை தான் கொண்டு போகணும். சீரியல் போட வரல கண்டு சொல்றேன். அண்ணே, உடனே சாயந்தரம் தான் கிடைக்கும்.
காலைல கொண்டு வந்தா சாயந்தரம் காய வச்சு கொடுப்பாங்க.
மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டிய உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டம் மத மதயானை நாயக்கர் நினைவாக சிங்கிலிப்பட்டி எம் ஆனந்த் செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பரிசை இருபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு வழங்குபவர் அன்வாரியா உணவகம். அன்வாரியா உணவகம் அன்வாரியா ஜலால் அவர்கள் பரிசு தொகையை வழங்குகின்றார்கள். சின்ன மாட்டின் உரிமையாளர் வந்துருங்க, பிரைஸ் வாங்கிட்டு போங்க. மாடு வரலைனாலும் பரவாயில்ல. வெற்றி கோப்பை எம் எம் மருது பாலாஜி எம்ஏ மாவட்ட இணை அமைப்பாளர் பாஜக மகிழ் குரூப்ஸ். நாலாவது மாட்டுக்கார வாங்கண்ணே. அசோகண்ணே. அண்ணே நாலாவது மாடு சிவகங்கை கயத்தார் எஸ்ஐ சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ அசோகண்ணே. அண்ணே நாலாவது மாட்டின் உரிமையாளர் வாங்கண்ணே. ஐந்தாவது பரிசை பெற்ற வேலங்குளம் எம் கண்ணன் மாநில தலைவர் நொண்டிக்கோயில்பட்டி துரைப்பாண்டி தேவர் நினைவாக விஸ்வாமித்ரா பரிசு தொகை ஐந்தாவது பரிசை மருது பாலாஜி அவர்கள் வழங்குகின்றார்கள். மருது பாலாஜி அவர்கள் ஐந்தாவது பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அஞ்சு அஞ்சு நாலு சிலம்பு மேல வா. நான்காவது பரிசை நான்காவது பரிசை பெற்ற சிவகங்கை நகர் அனு ஸ்டுடியோ கயத்தார் எஸ்பி காந்திராஜ் எஸ்ஐ அந்த மாட்டிற்கு பரிசு தொகை பதினையாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு வழங்குபவர் காயத்ரி மோட்டார்ஸ் உரிமையாளர் சிலம்பரசன் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். ஆறாவது பரிசை பெற்ற கூடலூர் போகராஜா அரசு வழக்கறிஞர். கூடலூர் வாங்க மாட்டுக்கார் மேல வாங்க. கூடலூர் போகராசா.
ஆறாவது பரிசு வாரி வழங்குபவர் மருதுசேனையினுடைய கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சி பூவலிங்கம் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி நகர் இளைஞரணி தலைவர் யு மருது கார்த்திக் அவர்களும் வழங்குகின்றார்கள். சிதம்பரம் வாங்கன கலியநகரி மனுநீதி தேவர் எம் தட்சிணாமூர்த்தின்னு மேடைக்கு வாங்க.
சைலண்ட் சைலண்ட் சைலண்டா.
அப்ப மதமாண்டவர் கலியநகரி தேவர் மகன் சத்யா என்னாச்சு? வாங்க வாங்க, துட்டு மலை வாங்கிட்டீல்ல, பிரைஸ் வாங்கிக்கிறங்க. ஏன்னா சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். முதல் பரிசு முப்பதாயிரத்தி இருபத்தி ஏழு வழங்குபவர் வெற்றி கோப்பை வழங்குபவர் அன்வாரியா உணவகம் ஜலால் அவர்கள் வழங்குகின்றார்கள். பரிசு தொகை வழங்குவர் எம் தட்சிணாமூர்த்தி பி சிபில் ஒரே புலி மெட்டல்ஸ் கொடி பரிசு. ரெண்டாம் மாடு வாங்க. ரெண்டாம் மாடு கம்பம் பேச்சியம்மன் நினைவாக பெரிய இருப்பான். தம்பி சத்யா இது வாங்கிக்கிறேங்க. எளிய பரிசு கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் சுதர்சன்.